ஆர்ட் எஃப்னிட்டி என்ற தலைப்பில் ஓவிய கண்காட்சி லலித் கலா அகாடமியில் 25/8/2024 முதல் 31/8/2024 வரை நடைபெறுகிறது. இந்த கண்காட்சி தொடக்க விழாவிற்கு சாய் ஆர்ட்ஸ் நிறுவனர் மற்றும் உரிமையாளர் E.வேதாச்சலம், சிந்தூர் ஆர்ட் அசோசியேஷன் உரிமையாளர் G.அன்கையா ஆகியோர் தலைமை தாங்கினர். இந்த ஓவிய கண்காட்சியில் மூத்த ஓவியர்கள், இளம் ஓவியர்கள், ஓவிய மாணவ மாணவியர்கள் உள்ளிட்ட 70க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். இந்த ஓவிய கண்காட்சிக்கான ஏற்பாடுகளை ரவி, மோகனவுடு, காயத்ரி ராஜா ஆகியோர் சிறப்பாக ஏற்பாடு செய்திருந்தனர். மேலும் விவரங்களுக்கு 9840667195 என்ற எண்ணை தொடர்பு கொள்ளலாம்.
வணக்கம். ஆர்ட் அஃபினிட்டி அப்படின்ற தலைப்பில் நாங்கள் ஓவிய கண்காட்சி சென்னை லலித் கலா அகாடமி ரீஜினல் சென்டரில் இன்றைக்கி துவக்கி இருக்கோம். இந்த ஓவிய கண்காட்சியில் 70 ஓவியர்கள் பங்கு பெற்றிருக்காங்க. அதாவது கிட்டத்தட்ட 300 ஓவியங்கள், அதாவது ஆயில், அக்ரலிக்கு, அப்டிராக்டு, மாடர்ன், இது மாதிரி விதவிதமான ஒர்க்கு. அது மட்டும் இல்லாமல் ஸ்கல்ப்சர் இடம்பெற்றிருக்கு, வுட்டு என்கிரேவிங் ஒர்க்கு இடம்பெற்றிருக்கு. இந்த ஓவிய கண்காட்சி வந்து இன்னையில இருந்து, அதாவது 25 ஆகஸ்ட் இன்னையிலேருந்து 31 ஆகஸ்ட் வரைக்கும் நடைபெறுது. இதற்கான நேரம் வந்து காலை 11 மணி முதல் ஈவினிங் 7 மணி வரை. என்ட்ரி வந்து ஃப்ரீ. எல்லாரும் வாங்க, படங்களை வாங்குங்க, படங்களை ரசிங்க. Thank you. இந்த ஓவிய கண்காட்சிக்கு Thiru Vedachalam sir, Sai arts proprietor, and Ankaiah sir, Sindhu graphics இருவரும் சீஃப் கெஸ்ட்டாக வந்திருக்காங்க. விழா ரொம்ப சிறப்பாக நடைபெற அவங்க ரெண்டு பேரும் ஒத்துழைச்சாங்க. ஓகே.
చిత్రకళ అంటే ప్రపంచంలోనే చాలా గొప్ప విషయం. చిత్రకళ లేకుంటే ప్రపంచానికే దారి తెలియదు. దారి చూపినదే చిత్రకళ. భూమి గుండ్రంగా ఉందని కనుక్కున్న పర్యాటకులు అది చిత్రించి ప్రజలకు చూపెట్టింది చిత్రకళే. ఓ భాష, అక్షరాలు కనుక్కున్నది చిత్రకారులే. పాఠ్య పుస్తకాల్లో బొమ్మలు వేసి పిల్లలకు అర్థమయ్యేలాగా చెప్పింది చిత్రకారులే. నాడు పురాణ ఇతిహాసాల్లో దేవుడు బొమ్మలు, దేవుడి గురించి రాసిన రచయితలు దేవుణ్ణి చూపెట్టలేదు. అది చిత్రకారుల వల్లే జరిగింది. చిత్రకారులే దేవుణ్ణి సృష్టించారు. రోజు మనం పూజించే దేవుడు చిత్రకారుడే. పూజించే దేవుడు చిత్రకారుడు వేసిన దేవుని బొమ్మలే ఈరోజు చిత్రకారుడు ఒక ప్రపంచానికి ఒక కన్ను తెరిపి కన్ను లాంటి వాడు చిత్రకారుడు. ఇది చాలా ఉత్తమమైన కళ. ఈ ఉత్తమమైన కళ పొందినందుకు గర్వపడాలి కానీ చింతించాల్సిన అవసరం లేదు. చిత్రకళ చాలా గొప్పది, చాలా గొప్పది.
எல்லாருக்கும் வணக்கம். இங்கே வந்து ஆர்ட் எஃப்னிட்டின்னு சொல்லிட்டு ஒரு ஓவிய கண்காட்சியை வந்து தொடங்கியிருக்கோம். ரவி, நான், காயத்ரி ராஜா, மோகனோடு 3 பேரும் சேர்ந்து இந்த ஓவிய கண்காட்சியை வந்து ஏற்பாடு பண்ணியிருக்கோம். இதில் 70 மேற்பட்ட ஓவியர்கள் எல்லாரும் கலந்துருக்கிறாங்க. வெளியூர்லேருந்து எல்லாமும் வந்திருக்காங்க. ஸோ இங்கே வந்து 300க்கும் மேற்பட்ட ஓவியங்கள்லாம் வந்து டிஸ்பிளே பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி அப்பப்போ பண்ணும்போது தான் வெளியில் இருக்க ஓவியர்களும் எந்த மாதிரிலாம் பண்ணுறாங்கன்னு இங்கே இருக்க ஓவியர்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். இந்த மாதிரி கண்காட்சி அடிக்கடிக்கு வந்து நடத்தினா இன்னும் நல்லா இருக்கும். இது வந்து நம்மளது கவர்மெண்ட், நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட்டு இதை வந்து ஒரு முக்கியத்துவமாக வந்து எடுத்து பண்ணணும்னு நான் வேண்டி கேட்டுக்கிறேன். இப்போ நான் பண்ண ஓவியம் பார்த்தீங்கன்னா பென் ஒர்க்கில் வந்து இந்தியா மோனமெண்ட்ஸ் அதை வந்து ஒரு செஸ் போர்டு மாதிரி பண்ணி அதில் வந்து ஃபுல்லாக பண்ணி வச்சுருக்கேன். இதில் வந்து ஆல்மோஸ்ட் வந்து உங்களுக்கு இந்தியாவில் இருக்க எந்தெந்த நம்ம முக்கியமாக பார்க்குற இடத்த வந்து ஒரு பென்னில் சின்ன வடிவமாக வந்து பண்ணியிருக்கேன் நான். நன்றி.
Good morning, sir. My name is Imayavaramban. I am coming from Neyveli. Basically, I am a engineer as well as a artist. But I am ready from my organization. That's I am a retired person. Even though அதுக்கு பிறகு நான் ஆர்ட்டில் லேர்ன் பண்ணி இப்போ பண்ணிகிட்ருக்கேன். ஒரு சில அதாவது அந்த கேலரிக்குள்ளே நுழையும் போது அந்த சென்டர் ஆஃப் அட்ராக்டின்னு ஒன்று இருக்கும் இல்லைங்களா? காமனாக எல்லாம் செய்கிற வேலையை சில இருக்கும், ஆர்ட் இருக்கும். இது ஸ்பெஷலாக ஒரு சில இது இருக்கும். அப்படிங்கும்போது எனக்கு இந்த மண்டலா ஆர்ட் வந்து எனக்கு அட்ராக்ட் பண்ணுது. இப்போ ஓவிய துறையினுடைய முக்கியமான வேலை என்னன்னு தெரியுங்களா? மக்களை வந்து சந்தோஷப்படுத்துறதே கிடையாதுங்க. மக்களுக்கு வந்து ஒரு மென்டல் ஹெல்த்தை வந்து டெவலப் பண்ணுறதுக்கு ஒரு ஆர்ட் எந்த அளவுக்கு இருக்கணும், எந்த அளவுக்கு வேலை செய்யணும், அதனுடைய பங்கு என்ன, அதுதான் வந்து ஒரு ரியல் ஆர்டிஸ்டாக இருக்க முடியும். அந்த வரிசையில் பார்க்கும்போது இந்த ஆர்ட்டை வந்து நான் இப்போ டிஸ்கிரிப்ஷன் இப்போ படித்தேன், எனக்கு தெரியல. பார்த்தா நான் ஐம் இன்ஜினியர்ன்றதால அதெல்லாம் ட்ரையாங்கிள் ட்ரையாங்கிளாக இருக்குது, பார்த்தாக்கா அப்படியே ஒரு கான்கேவ் ஷேப்பாக கொண்டு வந்து ட்ரை பண்ணியிருக்காங்கன்னு. அது ஓவியம் மட்டும் கிடையாதுங்க. இங்கே பார்க்கும்போது அதை ஏகப்பட்ட சொல்லுங்க, கான்சன்ட்ரேஷன் பற்றி சொல்கிறாங்க. அதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப இப்போ இந்த மாரி ஏதாவது தேவை, இப்போ ட்ரீட்மெண்ட் தான் தேவை. ஏன்னா முதல்ல ஓவியம் வந்து பார்க்கக்கூடிய இருந்தது. இப்போ பார்த்தீங்கன்னாக்கா இந்த உலகம் வந்து இப்போ பார்த்து இந்த டீகேட் பார்த்தீங்கன்னாக்கா எல்லாம் காட்சி பொருளாகிடுது. பளிச்சுன்னு எதுன்னு தெரியுதா மக்கள்? அதான் பிறந்த குழந்தையிலேருந்து அதானே இப்போ பார்க்கறதுக்கு போகிறாங்க. இப்போ இதெல்லாம் இப்போ யார் காப்பாற்றுறதுன்னு ஒரு பயமும் வருது. இப்போ புதிய தலைமுறைக்கு அதை பற்றி ஒரு அக்கறை இருக்கோ, அதை பற்றி நாலேஜ் இருக்கோ, இல்லை அவருடைய தேவை இருக்கோன்னு அதெல்லாம் ஒன்றும் தெரியாதுங்க. அந்த மாதிரி காலகட்டத்தில் இந்த மாதிரி ஒரு ஆர்ட் வர இது அது ஒரு சைக்காலஜிக்கலாகவும் குழந்தைங்களுடைய மனக்கட்டுப்பாடு, கான்சன்ட்ரேஷனு, ஞாபகம் எல்லாத்துக்கும் ஒரு விஷயமா இது இருக்கதான் நான் வந்து பார்க்குறேன். அதனால் நம்ம சோ ஹாப்பி. ஜென்ரலைசராக பார்க்கும்போது அப்படியே வாவுன்னு சொல்கிற மாதிரி இருக்குது. அதாவது இந்த லலித் கலா அகாடமியுடைய ஸ்டாண்டர்ட் என்னென்னா அந்த ஸ்டாண்டர்டுக்குரிய ஒரு விஷயமா இருக்குது. எவ்ரி ஆர்டிஸ்ட்டு இது குறையெல்லாம் சொல்ல முடியாது.
மோர் தென் ஸ்டாண்டர்ட், ரொம்ப நல்லா அற்புதமாக இருக்குது. இதை பார்க்கும்போது என்னன்னாக்கா நல்ல ஒரு மோட்டிவேஷன் கிடைக்குது. நாமளும் இந்த மாதிரி பண்ணால் என்னான்னு சொல்லிட்டு ஒரு மோட்டிவேஷன் கிடைக்குது. It is very good. Thank you for this opportunity to share with you. Thank you very much.